அல்லாஹ் கூறினான், நிச்சயமாக நாம் ஜின்களில் இருந்தும் மனிதர்களில் இருந்தும் அநேகர்களை நரகத்துக்கென்றே படைத்தோம். அவர்களுக்கு இருதயங்கள் இருக்கின்றன, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் நல்லுறவு பெற மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் இறைவனின் அத்தாட்சியை பார்ப்பதில்லை. அவர்களுக்கு காதுகள் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் நற்போதனையை கேட்க மாட்டார்கள். இவர்கள்தான் நம் வசனங்களை அலட்சியம் செய்தவராவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு நூத்தி எழுபத்தி ஒன்பது. ஓசை தரக்கூடிய கருப்பான களிமண்ணால் மனிதர்களை நிச்சயமாக நாம் படைத்தோம். மேலும் ஜின்களை நாம் முன் எரியும் நெருப்பிலிருந்து படைத்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து இருபத்தி ஏழு. ஆதலால் ஜின்கள் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவையாகும். ஒரு நாள் ஜின்களின் பிரதிநிதி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தது. அது கூறுகையில், முகமதே, உங்கள் சமூகம் எலும்பையோ சாணத்தையோ அல்லது கரியையோ கொண்டு தங்கள் இடத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வதை தடுக்கவும். ஏனெனில் அல்லாஹ் எங்களுக்கு அதில் உணவளித்துள்ளான். ஜின்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை தவிர்த்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்கள் இடத்தை சுத்தப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள். ஜின் கூறியது, நாங்கள் வானத்தை அடைய முயன்றோம், ஆனால் அது சக்தி வாய்ந்த காவலர்களும் எரியும் தீப்பிழம்பும் நிரப்பப்பட்டதை கண்டோம். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி ரெண்டு எட்டு. எனவே ஜின்கள் பறக்கும் என்பதை இந்த அத்தியாயத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜின்கள்ல பல வகைகள் இருக்குங்க. அதுல ஒன்று பாம்பு வகை, மற்றொன்று நாய் வகை, மேலும் பறக்கும் வகை ஜின்கள், உருமாறும் ஜின்கள் என ஜின்கள் பல வகைப்படுது. அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதினாவில் சில ஜின்கள் இஸ்லாத்தை தழுவியுள்ளனர். அவற்றில் ஏதேனும் நீங்கள் பாம்பு வடிவில் கண்டால் அதற்கு நீங்கள் வெளியேறுமாறு மூன்று நாட்கள் அறிவிப்பு செய்யுங்கள். அதற்கு பின்னரும் அது உங்களுக்கு தென்பட்டால் அதை கொன்றுவிடுங்கள். ஏனெனில் அது ஷைத்தான் என்று கூறினார்கள். அபுதார் அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முழு கருப்பு நாயை பற்றி கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஒரு ஷைத்தான் என்று பதிலளித்தார்கள். மிருகங்களில் ஜின்கள் உண்டு என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஜின்களும் ஷைத்தான்களும் உருமாறும் தன்மையுடையது என்று இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை ரம்லானுடைய ஜக்காத் பொருள்களை பாதுகாக்கும்படி கட்டளையிடுறாங்க. அப்பொழுது இரவு நேரங்கள்ல அந்த மனிதன் அங்க வராங்க. அந்த மனிதன் அந்த ஜக்காத் பொருள்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதனை மடக்கி பிடிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நான் உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட அழைத்து செல்ல போகிறேன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மனிதன், நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கின்றது, எனக்கு கடும் வேதனையும் இருக்கின்றதுன்னு சொல்றான். இதை கேட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதன் மீது இறக்கப்பட்டு விட்டுறாங்க. விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கிட்ட, நேற்று உன்னிடம் பிடிபட்டவர் நீ என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அவன் கடும் வேதனையில் இருக்கின்றான் சொன்னான், தனக்கு குடும்பமும் இருக்கின்றது என்றும் சொன்னான். எனவே அவனை இறக்கப்பட்டு விட்டுவிட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள், அவன் நிச்சயமாக பொய் சொல்லி இருக்கின்றான், மீண்டும் அவன் வருவான் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் கூறியபடி அந்த மனிதன் அந்த இடத்துக்கு வந்து அந்த பொருள்களை எடுக்கிறான். மறுமுறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதனை பிடிக்கிறாங்க. உன்னை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட கொண்டு செல்ல போகிறேன்னு சொல்றாங்க. அதற்கு அவன், என்னை விட்டு விடு, நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கின்றது, நான் இனிமேல் வரமாட்டேன். நான் அந்த மனிதன் சொன்னான். இந்த முறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இறக்கப்பட்டு அந்த மனிதனை விட்டுறாங்க. விடுந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைராவே, உன்னால் பிடிக்கப்பட்டவன் என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அவன் தனக்கு கடும் வேதனையும் குடும்பமும் இருக்கின்றது என்று முறையிட்டான், எனவே அவனை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமாக உன்னிடம் பொய் சொல்லி இருக்கின்றான், திரும்பவும் அவன் உன்னிடம் வருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. மூன்றாவது முறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதனுக்காக காத்திருந்தாங்க. மூன்றாவது முறையும் அந்த மனிதன் அந்த இடத்துக்கு வந்து உணவுகளை அள்ள தொடங்கினான். அன்றும் அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கிட்ட பிடிபடுறான். அவர்கள் இந்த முறையும் நபி அவர்கள் கிட்ட அழைத்து செல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் இனிமேல் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு மூன்றாவது முறையும் நீ வந்திருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து செல்வேன்னு சொல்றாங்க.
அதற்கு அந்த மனிதன், என்னை விட்டுவிடு, அல்லாஹ் உனக்கு பயன் தரும் வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அது என்ன வார்த்தைன்னு கேட்கிறாங்க. நீர் படுக்கை அறைக்கு செல்லும் போது ஆயத்துல் குர்சி ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை ஓதவும். அவ்வாறு செய்தால் விடியும் வரை அல்லாஹ்வின் தரப்பில் இருந்து உம்மை பாதுகாக்கும் ஒரு வானவர் இருந்து கொண்டிருப்பார். ஷைத்தானும் உன்னை நெருங்க மாட்டான் என்றான். விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நேற்று இரவு உன்னால் பிடிப்பட்டவரை என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அல்லாஹ் எனக்கு பயனளிக்கக்கூடிய சில வார்த்தைகளை கற்றுத் தருவதாக அவன் கூறினான். அதனால் அவனை விட்டுவிட்டேன் என்றார்கள். அந்த வார்த்தைகள் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், ஆயத்துல் குர்சி ஓதினால் விடியும் வரை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து உம்மை பாதுகாக்கும் ஒரு வானவர் இருந்து கொண்டிருப்பார்கள், ஷைத்தானும் உன்னை நெருங்காது என்றான். இதற்கு நபி அவர்கள், அவன் பெரும் பொய்யனாக இருந்தாலும் அவன் உன்னிடம் உண்மையை தான் சொல்லியிருக்கின்றான். மூன்று இரவுகளாக நீ யாரிடம் பேசி வருகிறாய் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். தெரியாதுன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க. அவன் தான் ஷைத்தான் என்று இறை தூதர் அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கிட்ட இரவு நேரங்கள்ல ஆயத்துல் குர்சி ஓதுங்கள் என்று சொல்றாங்க. ஏனெனில் ஆயத்துல் குர்சி ஓதினால் இரவு நேரம் முதல் காலை வரை அங்கு அவருக்கான ஒரு வானவரை அல்லாஹ் பாதுகாப்புக்காக நிர்ணயம் செய்து விடுகிறான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் நபி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கிட்ட சொல்றாங்க, நீர் கண்டது மனிதனாய் உருவெடுத்த ஷைத்தான் என்று, ஜின்களும் ஷைத்தான்களும் உருமாறும் தன்மையுடையது என்று இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேலும் இரவு நேரங்கள் சூரா ஆயத்துல் குர்சியை ஓதி நாம் அனைவரும் அந்த ஷைத்தான்களிடம் இருந்து பாதுகாப்பு பெறலாம். அல்லாஹ் மலக்குகளிடம் ஆதாம் நபி அவர்களுக்கு சஸ்தா செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான். அப்பொழுது இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் அல்லாவிற்கு சஸ்தா செய்தார்கள். இப்லீஸ் ஜின் இனத்தை சார்ந்தவனாக இருந்தான். அவன் தன் இறைவனுடைய கட்டளையை மீறிவிட்டான். அவன் மனிதர்களுக்கு தீங்கிழைப்பானாக இருக்கின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினெட்டு ஐம்பது. அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜின்களிலிருந்து ஒரு வலிமையான அரக்கன் திடீரென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனையை கெடுக்க நினைத்தது. அல்லாஹ்வின் உதவியால் மசூதியின் தூண் ஒன்றில் அந்த ஜின்னை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்னை அனைவரும் காண வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்பொழுது தனது சகோதரர் sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனைகள் அவர்களின் நினைவுக்கு வந்தது. sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் வேண்டியது, எனக்கு பிறகு வேறு யாருக்கும் சொந்தமில்லாத ஒரு ராஜ்யத்தை கொடுங்கள் என்று கேட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஐந்து. ஏனெனில் sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜின்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவருக்கு பின் எவருக்கும் அவ்வித சக்திகள் இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள். இதை எண்ணிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்னை விடுவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்னை கட்டி வைத்தார்கள், வசியப்படுத்தவில்லை. ஜின்களை வசியப்படுத்த முடியாது என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நபி sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜின்களை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருந்தார்கள். சஃபா பகுதியில் பல்கிஸ் ராணி அல்லாஹ்வின்றி வேறு இறைவனை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆதலால் பல்கிஸ் ராணி மீது sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போர் தொடுக்க முடிவு செய்தார்கள். அப்பொழுது sulaiman அலைஹிஸ்ஸலாம் ஜின்களை நோக்கி, பிரமுகர்களே, அவர்கள் என்னிடம் வழிபட்டவராக வரும் முன் உங்களில் யார் அவருடைய அரியாசனத்தை என்னிடம் கொண்டு வருவீர்கள் என்று ஜின்களிடம் கேட்டார்கள். ஜின்களில் பலம் பொருந்திய இப்ரித் கூறியது, நீங்கள் உங்கள் இடத்தில் இருந்து எழுந்திருக்கும் முன் அதை நான் உங்களிடம் கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக நான் அதற்கு சக்தி உடையவனாகவும் நம்பிக்கையுடையவனாகவும் இருக்கின்றேன். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது. ஆதலால் ஜின்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் மகத்தான காரியங்களை செய்பவை. ஜின்களின் சக்தியை இந்த சம்பவத்தின் மூலம் அல்லாஹ் உணர்த்துகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து கூறினார்கள், ஜின்களும் மனிதர்களும் இறக்கும் போது மரணம் இல்லாத உன்னை தவிர வேற யாரும் வணக்கத்துக்குரியவன் இல்லை என்று கூறினார்கள். ஜின்களுக்கும் மரணம் உண்டு என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த ஜின்னிடம் இருந்து பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, நம்ம சேனல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, மெக்கா வரலாறு, சொர்க்கத்தின் வாயில்கள், ஜின்களின் படைப்பு, மறுமை நாளின் அடையாளங்கள், தஜ்ஜால் தீவு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மெஹராஜ் பயணம், யானை படைகள் அழிக்கப்பட்ட வரலாறு, இன்னும் பல பயான்கள் மற்றும் வரலாற்று பதிவுகளை இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்கள்.